Trichy வீடு மற்றும் வீட்டுமனை சந்தை வாடிக்கையாளர் அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நான் உங்கள் இன்ஜினியர் புவனேஸ்வரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா Trichy K K Nagar nearby Panjappur ring road அமைஞ்சிருக்க சைட்டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து டூப்ளெக்ஸ் டைப்பு, வீட்டுக்குள்ளே படி வச்ச மாதிரி ஒரு லக்ஸூரியஸான வீடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட Land area பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் கீழே
கிரவுண்ட் ஃப்ளோரில் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேயும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேயும் பில்டப் பண்ணியிருக்கிறோம். வீட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம்.
நம்ம வீட்டோட டோட்டல் ஏரியா பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் பண்ணியிருக்கோம், ரெண்டு பெட்ரூம் வச்சு. இது car parking. Car parking size பார்த்திங்கன்னா பதிமூணுக்கு பதிமூணு. கார் பார்க்கிங்லேயே சம்பு தொட்டி வச்சுருக்கோம். அது ஒரு மூவாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி. ஒரு லக்ஸீரியஸான லுக்கில் இந்த வீடானது நம்ம கட்டியிருக்கிறோம். ஸ்டெப்பு பார்த்திங்கன்னா கிரேனைட்டில் ஸ்டெப் நோசிங் பண்ணி ஒரு ஃபினிஷிங் லுக்கில் நம்ம காமிச்சிருக்கோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் சேஃப்டி கேட்டோட ப்ரொவிஷன் பண்ணியிருக்கோம். Main door பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி டீ குட்டில் பண்ண டோர் தான் நம்ம பார்க்குறோம். ஒரு டிசைன் டோர் தான் இது.
இப்போ போர்ட்டிக்குள்ளேருந்து நேராக உள்ளே வந்தோன்னா நம்ம ஹாலுக்கு வந்துடுறோம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பத்து சைஸில் ஒரு பெரிய ஹாலாக தான் இந்த ஹால் செட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹாலு.
வீட்டுக்குள்ளே படி இருக்கிறதுனால எஸ்எஸ்ல பண்ணி ஸ்டெப் எல்லாமே கிரேனைட்டில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஒரு லக்ஸீரியஸான லுக்கில் தான் பெயிண்டிங்கும் சரி டைல்ஸும் சரி நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியலில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். திருச்சி சரௌண்டிங், புதுக்கோட்டை சரௌண்டிங்கில் உங்களுக்கு வீடு எதுவும் கட்டணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் குவாலிட்டியான முறையில். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பெட்ரூமு. பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு பதிமூணு சைஸு. ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் தான் இது. அட்டாச்சு டாய்லெட்டோடு இருக்குது. லோ ரூஃப் மேலேயும் கொடுத்துருக்கோம். எக்ஸஸான மெட்டீரியல் எல்லாமே மேலே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டாய்லெட் சைஸ் பார்த்திங்கன்னா ஏழுக்கு நாலு நார்மல் சைஸ் தான். டைல்ஸ் ஒயிட் கலரில் ஒரு லக்ஸீரியஸான லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு இதை தான் நம்ம ப்ரொவிஷன் பண்ணியிருக்கிறோம். வெஸ்டர்ன் கிளாஸை செட் பண்ணி பண்ணியிருக்கோம். வாட்டர் ஹீட்டர் லைனு ப்ரொவிஷன் எல்லாமே அதில் நம்ம கொடுத்துருக்குறோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிச்சன். கிச்சன் சைஸ் பார்த்திங்கன்னா எட்டுக்கு ஏழரை அந்த சைஸில் நம்ம பண்ணியிருக்கிறோம். கிச்சன் டேபிள் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பீடிங் வச்சு நோசிங் பண்ணி நீட்டாக ஒரு ப்ரொவிஷன் தான் நம்ம காமிச்சிருக்கிறோம். மேலே லாஃப்ட்டு, எஸ்எஸ் சிங்க்கு கொடுத்துருக்குறோம். ஸ்டெப் எல்லாமே கிரானைட்டில் தான் நம்ம ஃப்ளோரிங் பண்ணியிருக்கிறோம். எஸ்எஸ் ஹேண்ட் ரெயில்ஸு. நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். மேலே ஒரு பெட்ரூமு. பெட்ரூமோட சைஸ் பார்த்திங்கன்னா பதிமூணுக்கு பன்னெண்டு, கீழே உள்ள சைஸ் மாதிரியே தான். வால் பெயிண்டிங்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நீட்டாக தான் பண்ணியிருக்கிறோம். ஷைன் வால் தான். மேலே இதுக்கும் லோ ரூஃப் செட் பண்ணி வச்சுருக்கோம். அட்டாச்சு டாய்லெட் தான் இதுலேயும் இருக்குது. கபோர்டு கீழே செல்ஃப் முதல் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திருச்சி ஏர்போர்ட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் நம்ம திருச்சி புதுக்கோட்டை, திருச்சி டு தஞ்சாவூர் கனெக்டிங் பண்ணக்கூடிய என்ஹெச் பக்கத்தில் ஆன்ரோடு ப்ராப்பர்ட்டி தான் இந்த நம்ம ப்ராப்பர்ட்டி. இதில் மொத்தம் இரநூத்தி பத்து பிளாட்டு. இதில் முக்கால்வாசி பிளாட்டு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மீதி இருக்கிற பிளாட் தான் இருக்குது. உங்களுக்கு லேண்டாக வேணும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான இடமா வேணும்னா இது ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன் தான். பெர் ஸ்கொயர் ஃபீட் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாலேருந்து டிடிசிபி அப்ரூவலோடு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட்டு, ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் பெஸ்ட்டு. உங்களுக்கு உடனே வீடு கட்டியும் குடியேறதுக்கும் நல்ல ஒரு பெஸ்ட்டான இடம் தான் இது. Nearby Anna university, Bharathidasan university, nearby colleges, school எல்லாமே நம்மக்கிட்ட நியர்பை இருக்குது. அட்டாச்சு பாத்ரூமு அதே போல் ஏழுக்கு நாலு சைஸில் வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷனோட பண்ணியிருக்கிறோம். பெட்ரூம் பார்க்கவே ஒரு அமேசிங்கான லுக்கில் ஒரு க்யூட்டாக அமைஞ்சிருக்குது.
எல்லாமே ஃபஸ்ட் குவாலிட்டி மெட்டீரியலில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு இதே போல் உங்களுக்கு வீடு கட்டணுன்னாலும் உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நல்ல குவாலிட்டியான முறையில் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். திருச்சி புதுக்கோட்டைன்னு இல்லாமல் ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலே பார்த்தீங்கன்னா பால்கனி பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணுக்கு பதிமூணு. ஒரு அமேசிங் லுக்காக ஒரு கிராண்டாக இருக்கும். ஃப்ரீ டைமில் ரிலாக்ஸாக ஸ்பெண்ட் பண்ணலாம். மேலே போகிறதுக்கு கிரில்ல ரெடி பண்ணியிருக்கோம் ஸ்டெப்பு.
உங்களுக்கும் இதே போல் லக்ஸூரியஸாக வீடு கட்டணும்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களோட பிளான்லேயே நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். லோன் ஃபெசிலிட்டி வேணுனாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. அதே போல் திருச்சியில் ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு உங்கள் ஃப்ரெண்டு அல்ல ரிலேட்டிவ் சர்க்கிளில் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
ஓவர் ஹெட் டேங்க் பார்த்தீங்கன்னா ஐநூறு லிட்டரில் நம்ம செட் பண்ணியிருக்கிறோம். ஒயிட் கலர் டேங்க்கு. அவுட்ரு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சைஸ் ஒரு மூணு அடி ஸ்பேஸில் பண்ணியிருக்கோம். இது போரு.